அனைவருக்கும் வணக்கம். அஹ் திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மாதேவி வ- வட்டம் சேரன்மாதேவியில பாத்தீங்கன்னா இந்த ராமநாத சுவாமி அப்படின்ற ஒரு பழமையான கோயில் இருக்கு. அஹ் இந்த கோயில் வந்து பலருக்கும் தெரியாத ஒரு கோயிலாக இருந்தாலும் கூட இந்த கோயில் அஷ்டாங்க விமானத்துல இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா கீழே உள்ள பெருமாள் நின்ற நிலையிலும், அது மேல வந்து அமர்ந்த நிலையிலும், அதற்கு மேல பாத்தீங்கன்னா பள்ளிகொண்ட பெருமாளாக இருக்காரு. ஆக மூன்றுக்குமே வந்து இந்த சாந்தார விமானத்துல அஹ், அமைச்சிருக்காங்க. மிக அழகான ஒரு கோயில். ஆனா பலருக்குமே தெரியாத ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோயில். இங்க பாத்தீங்கன்னா இங்க உள்ள கல்வெட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஊருக்கு ராஜராஜ வளநாட்டு முள்ளி நாட்டு பிரம்மதேயும் சேரன்மாதேவி சதுர்வேதி மங்கலம் என்று இந்த ஊரை குறிப்பிடுகிறது. கல்வெட்டுல பாத்தீங்கன்னா இங்க உள்ள சாமிக்கு வந்து நிகழி சோழ விண்ணகர் ஆழ்வார் என்று குறிப்பிடப்படுகிறது.
ரொம்ப அழகான ஒரு கோயில். வரலாற்று சிறப்பும் தொன்மை வாய்ந்த கோயில். ஆனா பலருக்குமே தெரியாத ஒரு கோயிலாக இருக்கு. விமானம் வந்து ரொம்ப ரொம்ப அழகானது. மூன்று நிலையில வந்து காமிச்சிருக்காங்க. அதுல சாந்தார விமானத்தை கீழே பாத்தீங்கன்னா ச- உள்ள உள்ள ரெண்டு திருச்சுற்று இருக்கு. வேற எந்த கோயிலும் பார்க்க முடியாது. ரெண்டு திருச்சுற்று. அதே மாதிரி மேலேயும் ரெண்டு திரு திருச்சுற்று காமிச்சிருக்காங்க. எனவே இந்த ஒரு வித்தியாசமான ஒரு கட்டடக்கலை அமைப்புல வந்து இந்த கோயில் வந்து காணப்படுது. அப்புறம் பிறகு ராஜேந்திரன் கல்வெட்டு காணப்படுது. கொல்லம் ஆண்டை பத்தி குறிப்பிடுது. கிட்டத்தட்ட ஆறு கல்வெட்டுகள் வந்து இருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வட்டெழுத்து கல்வெட்டும் காணப்படுது. அப்ப கல்வெட்டுல ரொம்ப அழகா சொல்லப்படுற கோயில் இது. உள்ள பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த சாமிக்கு வந்து அஹ் அதாவது கருங்கல்ல செய்து மேல சுதை பூசி வண்ணம் பூசி இருக்காங்க. அது இல்லாம இந்த கோயிலுடைய முன்னாடி பாத்தீங்கன்னா உற்சவ மூர்த்திகளாக ரொம்ப அழகான ராமர், சீதை, லட்சுமியுடைய உலோக செப்பு திருமேனிகள் இருக்கு. அது ரொம்ப அழகான இருக்கும். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுக்கு உட்பட்ட ஒரு பழமையான ஒரு உலோக திருமேனியா இருக்கு. இந்த கோயில் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு கோயில். நாங்க மேலோட்டமா தான் பார்த்தோம். எப்படி இருந்தாலும் நிகரிலி சோழன் என்பது ராஜராஜனுடைய பட்டப்பெயர். எனவே நிகரிலி சோழ விண்ணகர் ஆழ்வார் என்று கல்வெட்டு குறிக்கப்படுவதால அது ராஜராஜன் காலத்திலே இருந்திருக்கலாம் என்ற குறிப்பு வருது. அதே நேரத்துல இந்த சேரன்மாதேவி என்பது ராஜசிம்ம பாண்டியனுடைய மனைவியின் பெயர். அந்த பேர்ல தான் அந்த தானம் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு ராஜராஜன் காலத்துல இந்த கோயில் இருந்திருக்கலாம். ஆனா ராஜராஜன் காலத்துல இந்த கோயில் வித்தியாசம் கட்டப்பட்டு என்பதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.